ஐம்பது வயதுக்கு மேலே உள்ளவங்க எடுத்துக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்பது வகை ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத, அதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதையும் நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. நாம் அதில் முதல்ல பார்க்க போகிறது மெக்னீஷியம். மெக்னீஷியம் நம்ம உடலுக்கு தேவையான மிக முக்கியமான மினரல். இந்த முக்கிய ஊட்டச்சத்து தான் உடலை அதிக ஆற்றலோட வச்சிருக்குது. எலும்புகளை பலப்படுத்துது, எலும்புகளை வலிமையாக வச்சிருக்க உதவி செய்யுது. வயதாகும்போது ஏற்படுற தசை இழப்பை தடுத்து தசைகளின் செயல்பாட்டையும் இயக்கத்தையும் மேம்படுத்த இந்த மெக்னீசியம் சத்து தேவைப்படுது. உணவில் இருக்கும் நட்ஸுகள், விதைகள், முழு தானியங்கள், கீரைகள் போன்றவற்றை நாம் தினசரி உணவில் சேர்த்துக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஆண்களுக்கு நானூற்றி இருபது மில்லிகிராம் முதல் ஐநூற்றி இருபது மில்லிகிராம் அளவும், பெண்களுக்கு முந்நூற்றி இருபது மில்லிகிராம் முதல் நானூற்றி இருபது மில்லிகிராம் அளவும் மெக்னீசியமும் தேவைப்படுதுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பொட்டாசியம். பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை நிர்வகிக்க உதவக்கூடிய முக்கியமான மினரல். இரத்த அழுத்தம் சீராக இருந்தால் தான் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். ஐம்பது வயதுக்கு மேல் இந்த இரண்டையும் மேம்படுத்த வேண்டியது மிக முக்கியம். அதுக்கு பொட்டாசியம் அதிகம் உள்ள பழங்கள், குறிப்பாக வாழைப்பழம், காய்கறிகள், பருப்பு வகைகள், நட்ஸ் வகைகள் போன்றவற்றை நம்மளோட டயட்டில் சேர்த்துக்கணும். தினசரி சராசரியாக ஒருவருக்கு ஒரு நாளைக்கு இரண்டாயிரத்தி எட்நூறு முதல் மூவாயிரத்தி நானூறு மில்லிகிராம் அளவுக்கு பொட்டாசியம் சத்து தேவைப்படுது. அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது கால்சியம். கால்சியம் சத்து எலும்பு ஆரோக்கியத்திற்கு தேவையான அடிப்படையான ஊட்டச்சத்து. நாற்பது முதல் ஐம்பது வயதுக்கு மேல் ஆகும்போது இயற்கையாகவே எலும்பு தேய்மானம் நடக்குது. அதை தடுக்கவும் தவிர்க்கவும் வயதானவர்களுக்கு வரக்கூடிய ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற பிரச்சனைகளின் அறிகுறிகளை தடுக்க கால்சியம் தேவைப்படுது. இந்த கால்சியத்தை பால் பொருட்கள், செறிவூட்டப்பட்ட தாவர அடிப்படையிலான பால், பாதாம் பால், சோயா பால், ஓட்ஸ் பால், இலை வடிவ காய்கறிகள், கீரைகள் மற்றும் செறிவூட்டப்பட்ட தானியங்கள் போன்றவற்றை நம்மளுடைய உணவுல சேர்த்துக்கொள்ளணும். ஐம்பது வயதுக்கு மேல் ஆனவர்களுக்கு ஒரு நாளைக்கு சராசரியா ஆயிரம் முதல் ஆயிரத்தி இருநூறு மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் தேவைப்படுது. அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது விட்டமின் டி. விட்டமின் டி மிக முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரையிலும் எலும்புகளின் வலிமைக்கும் ஆரோக்கியத்திற்கும் இந்த விட்டமின் டி சத்து மிக மிக அவசியம். நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் செயல்பாட்டுக்கும் இந்த விட்டமின் டி உதவி செய்யுது. வயசாக வயசாக இந்த இரண்டின் செயல்பாடுமே குறைய ஆரம்பிக்குது. அதோடு கால்சியத்தை சரியாக உறிஞ்சி கொள்ளவும் இந்த விட்டமின் டி அவசியம் தேவைப்படுது.
இதை நாம் பெறணும் அப்படின்னா காலையில் இளம் வெயிலில் பதினஞ்சு முதல் இருபது நிமிடங்கள் நிற்கலாம். கொழுப்பு நிறைந்த மீன் உணவுகள், தினம் ஒரு முட்டையின் மஞ்சள் கரு மற்றும் விட்டமின் டி செறிவூட்டப்பட்ட பால் மற்றும் முழு தானியங்கள் போன்றவற்றை நாம் எடுத்துக்கலாம். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது நார்ச்சத்துக்கள். புரதங்கள் நிறைய எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் நீங்கள் எந்த வகை உணவு எடுத்துக்கிட்டாலும் அது சரியான ஜீரணம் ஆகணும் அப்படின்னா அதுக்கு நார்ச்சத்துக்கள் ரொம்பவே அவசியம். குறிப்பாக வயசாகும் போது இந்த நார்ச்சத்துக்கள் பற்றாக்குறையால் மலச்சிக்கல், அஜீரண கோளாறுகள் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுது. நீங்கள் உண்ணும் உணவு சரியாக ஜீரணமடைந்தால்தான் மெட்டபாலிசம் சீராக்கும், இரத்த சர்க்கரை அளவை நிர்வகிக்க முடியும், மலச்சிக்கல் உள்ளிட்ட பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். இந்த நார்ச்சத்துக்கள் பொதுவாக ஸ்டார்ச் நிறைந்த கிழங்கு வகைகள் தவிர எல்லா வகை காய்கறிகள், பழங்கள் மற்றும் முழு தானியங்கள்லேருந்தும் கிடைக்குது. ஒரு நாளைக்கு சராசரியாக ஐம்பது வயதுக்கு மேல் உள்ளவர்களுக்கு இருபத்தைந்து முதல் முப்பத்து முப்பது கிராம் வரைக்கும் நார்ச்சத்து குறைஞ்சபட்சமாக தேவைப்படுது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது புரதச்சத்து. வயதாகும்போது உடலில் மெட்டபாலிசம் குறையுது, அதனால தசை இழப்பு அதிகமாக ஏற்படுது. இதனால தசை வலிமை இல்லாமல் போகுது. அதற்கு தசைகளின் திசுக்களை நாம் வலிமையாக்கணும். மெட்டபாலிசத்தை சீர் செய்து அதிகமாக தசை இழப்பு ஏற்படாமல் தடுப்பதற்கு அதிகமாக நாம் புரதங்களை சேர்த்துக்கொள்ளும். இந்த புரதங்கள் சைவம் அசைவம் ரெண்டுலையுமே கிடைக்கும். மீன், முட்டை, சிக்கன், பீன்ஸ் வகைகள், நட்ஸ் வகைகள், பால் மற்றும் பால் பொருட்கள், பன்னீர், சோயா, டோஃபு ஆகியவற்றிலிருந்து இந்த புரதங்கள் அதிக அளவில் கிடைக்குது. உங்களோட உடல் எடையில ஒரு கிலோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு கிராம் வீதம் புரதங்களை நாம் எடுத்துக்கணும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள். ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் மூளை மற்றும் இதயம் ஆகிய ரெண்டின் செயல்பாட்டுக்குமே தேவையான அடிப்படையான ஊட்டச்சத்து. இதயத்திற்கு செல்லும் இரத்த குழாய்கள் மற்றும் மூளையின் நரம்பு மண்டலங்களில் ஏற்படும் இன்ஃப்ளமேஷனை குறைச்சு இதய தமனி நோய்கள் மற்றும் பிற இதய நோய்களிலிருந்து உடலை பாதுகாக்குது. இந்த ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் அசைவ உணவுகளில், மீன் உணவுகளில் அதிகமாக காணப்படுது. சைவ உணவுகளில் சியா விதை, ஆளி விதை, வால்நட், ஆலிவ் ஆயில் உள்ளிட்டவற்றிலிருந்து நமக்கு கிடைக்குது. அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது vitamin B twelve. Vitamin B twelve உடலுக்கு தேவையான எனர்ஜியை உற்பத்தி செய்யும். பொதுவாகவே வயதாகும் போது உடலின் செயல்திறன்கள் குறைய தொடங்கி ஆற்றலும் குறைய தொடங்குது. அதை சீர் செய்யவும் மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்கவும் இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க செய்யவும் விட்டமின் பி டுவெல் தேவைப்படுது. விட்டமின் பி டுவெல் பெரும்பாலும் அசைவ உணவுகள், செறிவூட்டப்பட்ட தானியங்கள், பால் பொருட்கள் ஆகியவற்றிலிருந்து நமக்கு அதிகமாக கிடைக்கும். ஒரு நாளைக்கு இரண்டு புள்ளி நான்கு மைக்ரோகிராம் அளவு விட்டமின் பி டுவெல் நமக்கு தேவைப்படுது. அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது விட்டமின் இ.
விட்டமின் சியை போலவே விட்டமின் இயும் மிகச்சிறந்த ஆன்டி ஆக்சிடென்டாக செயல்படுது. சரும செல்களை மட்டுமல்லாமல் உடலில் உள்ள செல்களை ஃப்ரீ ரேடிக்கல்களிலிருந்து எதிர்த்து போராடி சேதத்திலிருந்து பாதுகாக்குது. நட்ஸ் மற்றும் விதைகளில் இந்த விட்டமின் இ அதிக அளவில் இருக்கிறது. அதனால் குறைஞ்சது பதினைந்து மில்லிகிராம் அளவாவது விட்டமின் டி கிடைக்கும்படியாக உணவுகளை நாம் பார்த்து எடுத்துக்கிறது நல்லது. நாம் மேலே சொன்ன ஒன்பது வகையான ஊட்டச்சத்துக்களையும் பெறுவதற்கு அடிப்படையில் அந்த சத்துக்கள் அதிகம் உள்ள உணவுகளை உங்களுடைய டாக்டர்கிட்டேயோ அல்லது ஒரு ஊட்டச்சத்து நிபுணர்கிட்டேயோ கேட்டு அந்த அடிப்படையில் அந்த இயற்கையான சத்துக்களை உணவின் மூலம் நம்ம எடுத்துக்கலாம். அதோடு உங்களோட உடலில் பரிசோதனைகள் செய்து எந்தெந்த ஊட்டச்சத்துக்கள் உணவின் மூலம் பெற முடியாமல் போகுதோ அதுக்கு தேவையான மருந்துகளை மருத்துவ ஆலோசனையின்படி சப்ளிமெண்ட்டாக எடுத்துக்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.